ஹாய், சரி வாங்க, ஜாயின் பண்ணிங்க வாங்க, நீங்களும் வாங்க. நர்வஸா நம்ம வீடியோ போட்டோம்ல. ஆ கும்பலே வந்துச்சு, சொல்லலாமா? ஏய் முடிய ஒழுங்கா தர்ஷன், அப்போ முடிய போகிறான், சீக்கிரம் சரி பண்ணுறா அதை. ஹாய் யார்ஸ்,
இந்த மொட்டை தலையை பாருங்க, நல்லா இருக்கு.
நாங்கள் தான் ஜெய் சுகா ஃபேமிலி. பார்த்தீங்களா, நான் வந்து ஜெய், இவ வந்து சுகா, அப்புறம் தர்ஷன் தெரியும் உங்களுக்கு, சொல்லிட்டு குட்டி. இது வந்து நம்ம குட்டி பொண்ணு. நம்ம பழைய சேனலில் இருந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
இந்த மாதிரி தான் மொக்க போடாதன்ற.
நம்ம ப
ரெண்டாவது
ஆ நீங்க பாருங்க பாருங்க, இவங்க அப்பதான்.
நம்ம பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, குட்டியாக ஒரு பொண்ணு இருந்தது பார்த்தீங்களா, அந்த பொண்ணு தான் இந்த பொண்ணு. அம்மா ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
ஹாய் பாய். நம்ம வாங்க போலாம், கடைக்கு போலாம்.
நீங்கள் இப்போ பாருங்க, நம்ம வந்து இப்போ புது சேனலை பற்றி சொல்லணுமா?
எதுவுமே சொல்ல தேவையில்ல. நாங்கள் வந்து முன்னாடி சேனல் போட்டு அது வந்து கட் ஆயிடுச்சு இல்லையா, அதனால எங்களை நாங்களே காரி துப்பிட்டு புதுசாக
தள்ளி வரா, தள்ளி விட்டா
சொல்லு.
எங்களை நாங்களே காரி துப்பிட்டு புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிக்கலாம், இதை ஒரு ப்ராப்பராக கொண்டு போகலான்ற ஒரு பிளான்ல இருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்குறோம், பார்க்கலாம்.
ஏய் ஒரு நிமிஷம் மறுபடியும் பேசணும், ஏன் தெரியுமா? டவர் ஃபேன் சவுண்டு கேட்டிருக்கோம். டவர் ஃபேன் ஆஃப் பண்ணு, சீக்கிரம் ஆஃப் பண்ணு. அவன் போய் இரும்புறான் போய் பின்னாடி. ஆ
பழைய குருடி கதவை திரடி, அதே மொக்க ஜெயி, அதே ரம்பம் நாலு,
பண்ணுற மாதிரி அதே வீடியோ,
ஆ ப்ரோ ரெடி
அதே தொல்லை பண்ற தர்ஷன் ரித்விகா, அதுக்கும் மேல தொல்லை பண்ற ரித்விகா.
அதுக்கும் மேலே அதுக்கும் மேலே தொல்லை பண்ணுறது ரித்விகா. இப்போ நாங்கள் வந்து வீடியோ போட போகிறோம்.
ரித்து,
சரி அப்படி சொல்லக்கூடாது. இப்போ நாங்கள் வந்து
இப்போ வந்து சேனல் நாங்கள் அந்த சேனலை வந்து பிரேக் பண்ணி டிங்க பட்டி டிங்கரிங்லாம் பண்ணி இந்த வாட்டி வந்து ப்ராப்பராக போடலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல இருக்கோம்.
லைட்டாக டிங்கரிங் பண்ணி
இன்னைக்கு எல்லாரோட போடுவோம் ஃபர்ஸ்ட் டைம்.
கடவுள் ஆசீர்வாதத்தோட போடலாம், இன்னிலேருந்து போடலாம். இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, அதனால இன்னிலேருந்து போடலாம். சென்டிமெண்ட்லாம் கிடையாது. அப்போதான் அடுத்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி வந்து ஞாபகம் இருக்கும். நம்ம இன்னைக்கு தான் சேனல் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்.
ம்
ஏன்னா ஷார்ட் டைம் மெமரி லாஸ் அதிகமாக வர்றதுனால இன்னிலேருந்து போடலாம் அப்படின்ற ஒரு இதில் இருக்கோம். பார்க்கலாம்.
ஆமாம்
இதுலேருந்து செய்ய ஆரம்பிச்சிடுவோம். இப்படின்றது இப்படின்றதுலாம் ஆரம்பிச்சிடும். அதுல
இருடி, நான் சொல்ல தேவையில்லையா?
ஆ இப்படின்றது இப்படின்றது சொல்லிட்டு எங்க அம்மா பத்து நிமிஷம் வேஸ்ட் பண்றாங்க.
சரி ஒரு நிமிஷம் இரு. ஆ ஸ்டார்ட்.
இப்போ வந்து நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து வீடியோ போடலாம்னு சொல்லி
அதான் ஏற்கனவே சொல்லிட்டே வீடியோ போடலன்னு.
ரெடி அம்மா வாய்ஸ் கொடுக்கறது போதும், ஃபர்ஸ்ட் பேசுங்க.
ரொம்ப லோக்கம் வீடியோ வெளியே இருந்து சூனியம் வைக்கிறதுக்கு ஆளே தேவையில்லை. எங்கள் குடும்பத்தில் நாங்களே எங்களுக்கு சூனியம் வச்சுப்போம்.
இல்லை அது தேவையில்ல எனக்கு. இப்போ கடைக்கு போகிறமா அதை சொல்லு.
அதுதான் தர்ஷன். ஆ இன்னைக்கு வந்து வீடியோ போடலாம்னு இருக்கோம்ல.
அதை தாண்டி சொல்லிட்டே ஏற்கனவே.
ஏன்டா இதான்டா வாயை வச்சு
என்ன தர்ஷன்
எனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, நெருங்காதீங்க.
அவங்க
ரித்விகாக்கு வந்து இன்னைக்கு ராதை வேஷம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு
அப்படியா ரித்விகா? அப்படி ராத்தை விஷயம் ஓட போகிறாங்க.
கடைக்கு போகலாம்.
வே
நம்ம எங்க போவோம்? வெங்கடேஸ்வராவுக்கு போயிட்டு இந்த புல்லாக்கு, இந்த மூக்கில் போடுற புல்லாக்கெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறோம்.
ம் கிளம்பலாமா?
உசேன் போல்ட் ஓடியாரு.
ரொம்ப நேரமா எடுத்துட்டு இருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ கையெடுங்க.
போறதானே எடுக்கணும்.
அட ப்ரோ, கையெடுங்க ப்ரோ.
கேமராமேன் இருக்கான்.
சார் குறுக்கு போங்க சார், வீடியோ எடுக்கும்போது நடுவில் வந்துட்டீங்க. போடலாம் ரைட்.
ரைட்.
இப்போ இந்த வீடியோ போட போறீங்களா? இந்த எடுக்கிறதா?
ஆமா
வந்துட்டோம் வீட்டுக்கு. சி சி வெங்கடேஸ்வராக்கு
இறங்கு சுகா, நான் விட்டு வரேன்.
ஏ கண்ணாடி பா, ஸ்டாப் பண்ணிட்டா.
உள்ளே வந்து பார்த்தா நம்ம பட்ஜெட்டுக்கு செட் ஆகிற மாதிரி ஒன்றுமே கிடையாது. எதை எடுத்தாலும் நானூறுரூபா, ஐநூறுரூபா, அறநூறுபா அப்படி தான் போட்டிருக்கான். இது பத்தாததுக்கு தர்ஷன் வேறு ஸ்டேஷ்னரி கடையே பார்த்துட்டே இருந்தான். அம்மா அம்மான்னு கேட்டுகிட்டே இருந்தான். அவர் ஒரு ஆர்டிஸ்ட்டாக மாறிட்டார். அதனால் எப்போ பார்த்தாலும் ஸ்டேஷ்னரி பக்கம் தான் அவர் கண்ணு போகும். அதெல்லாம் இப்போ முடியாதுப்பா, வா பொறுமையாக பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ரித்விகாவுக்கு பர்ச்சேஸ் பண்ண வந்துட்டோம். எப்படியும் அங்கேயும் எங்கேயும் சுற்றி எங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே எதையோ தேடி பொறுக்கிட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். எப்படி எடுக்கணும்?
ரித்து இதோ பாரு, ஹாய் சொல்லு. ரித்து இதோ பாரு.
யார் மஞ்சள்
ஏய் நாங்க
ஒரு வழியாக பட்ஜெட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வெளியே வந்தாச்சுப்பா. இதோட வீட்டுக்கு போக வேண்டியதுதான். ஒரு வழியாக கடைக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. நொந்து நூடுல்ஸ் ஆகி வந்தவர். இதுங்களை கூப்பிட்டு எங்கேயுமே போக முடியாது. வர இடத்துல ஒன்று கேட்டு இதை கேட்டு அழுது கிழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி கத்தி கத்தி தூங்கிச்சு. இது எப்போ தூங்குன்னு தெரியல.
ம் ம்
ஏய் ரெடி வீடியோ எடுத்துக்கோ.
சவுண்டாக பேசணும்.
ரித்திகாவுக்கு வந்து நம்ம ராதை வேஷம் போட்டோம். இதுல ஆரம்பிச்சு விஜய் காதுக்குள்ள கை விடுறது, மூக்குள்ள கை விடுறது.
அது
சவுண்டாக சொன்னா தாண்டி கேட்கும் வியூவர்ஸ்க்கு.
அம்மா நேற்று வாட்டர் மேல போவாங்க.
வா.
அப்புறம் அம்மா வாட்டர் மேல பாட்டு போடுவாங்க.
ம் ம்
அப்புறம் கிறிஸ்டி அம்மா கூப்பிடுங்க.
ம்
நான் வாட்டர் மெலன் பாட்டு பாடுவேனா? நானா பாடுவேன்? அது என்ன பாட்டு சொல்லி தெரியுமா?
என்ன
மஜாவே இருக்கிறியே வாட்டர் பாக்கெட்டாவா? அந்த பாடல் பாடுவேன்.
ஏம்மா நம்ம கானா பாட்டெலாம் பாடுவியாம்மா நீ?
அம்மா அந்த பாட்டு பாடுவீங்களா?
அம்மா
ஏதாவது நீங்கள் கமெண்ட் சொல்லணுமா? சொல்லிகிட்டே போடுறீங்களா அப்படியே போடுறீங்களா?
ம்
எனக்கு அம்மா வாட்டர் மேல பாட்டுறேன்.
ஆ
அப்புறம் சின்னவா, அப்புறம் செத்த பொறு கூட, அப்புறம் நெத்தில இருக்கு, கொச்சேன் இருக்கு, எல்லாத்துக்குமே இருக்கு.
ம் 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 அப்படியா? அம்மா நான் அம்மா தானே பேசுனேன் வீடியோக்கு, நீங்கள் பேசுகிறீங்க.
நானும் பேசுவேன் பாரு.
நானே பேசுவேன்.
சரி, எல்லாருக்கும் ஹாய் சொன்னீங்களா ஃபஸ்ட்டு?
ஆ சொன்னமே.
வாவ்.
ராதைக்கான புடவையை கட்ட வேண்டிய நேரம் வந்துடுச்சு.
அம்மா நீ போய் குளிச்சுட்டு வாமா.
நான் நான் ஏம்மா குளிக்கணும்? ஆமா,
ராதை ஃபைனல் டச் கொடுங்க ராதைக்கு. என்ன ராதை இருமுறாங்க?
ராதைக்கு சளி பிடிச்சிக்கிச்சு.
ராதை என்ன தள்ளு, நீ கொஞ்சம் தள்ளி வாங்க ஒரு நிமிஷம்.
ரொம்ப கொச்சு கொச்சுன்னு இந்த மாதிரி
குறுக்க நந்தியுமே நிற்காத. திரும்புங்க. ராதை இருமல். ராதை ஐஸ்கிரீம் ரொம்ப சாப்பிட்றாங்க, கோல்டு ஆயிடுச்சு. இந்த காண்டாமிருகம் வேற குறு குறுக்கு வருதியா?
ஏன்டா நான் தான்டா மேக்கப் பண்ணுறேன், பின்ன நான் தான் வரணும்.
கத்தில
திரும்ப அப்படியே இல்லை, அப்படியே இல்லை, அப்படியே.
காத்து மேல காத்து மேல சீல பத்த குப்பை மேக்குமா குப்பை மேக்குமா.
ம் யாரும்மா சொல்லி கொடுத்தா அந்த மாதிரி பாட்டு பாட உங்களுக்கு சொல்லத்துக்கு? ஏய் இன்னும் என்னடி மேக்கப் போட்டுனுக்குற? ஏய்.